ஆளுநருக்கு கருப்பு கொடி, விசிகவினர் கைது அப்படின்ட்டு ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு. ஸ்ரீரங்கத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் அரியலூர் ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோட்டில் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட முயன்ற 20க்கும் மேற்பட்ட விசிகவினர் கைது அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தியை போட்டு சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருமா கட்சிக்காரங்க வேறு உலகத்தில் வாழுறாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. கூடவே பார்த்திங்கன்னா நம்ம கனிமொழி அக்கா பற்றியும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. கனிமொழி அக்காவுக்கு தெரியாததெல்லாம் இவரே கற்றுக் கொடுத்துருவார் போல். ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது, அண்ணன் வெர்சஸ் தங்கை அப்படின்ட்டு, ஆந்திர அரசியல் யுத்தம், சர்மிளாவுக்கு காத்திருக்கும் சவால்கள் அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியை ஷேர் பண்ணி கனிமொழி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சவுக்கு சங்கர் போட்டிருக்காரு. நம்ம முதல்வர் ஐயாவும் கனிமொழி அக்காவும் எவ்வளோ அன்பாக பாசமாக எவ்வளோ அக்கறையாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நாட்டுக்கே தெரியும். கனவுல கூட கனிமொழி அக்கா அப்படி நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயமும் நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவங்களையும் நினைக்க வச்சிருவார் போல் நம்ம சவுக்கு சங்கர்.